இங்க இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு செடி பேசுறது கேக்குது. அதே நேரத்துல அவளோட தாத்தா அந்த செடியை வச்சு அழுதுட்டு இருப்பாரு.
அதுதான்
ஆக்சுவலா அது ஒரு மணி ட்ரீயா இருக்கும். இப்ப அந்த சின்ன பொண்ணு அவங்க தாத்தா கிட்ட போயிட்டு அதுல ஒரு பூச்சி இருக்கு தாத்தா, அதனாலதான் அது செத்து போயிடுச்சுன்னு சொல்றா. அப்ப அந்த வீட்டு வேலைக்காரமா சொல்றாங்க, நான் ஆல்ரெடி பூச்சிக்கான மருந்து அடிச்சிட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் காரணம் இல்லைன்னு சொல்றா.
உனக்கு
உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றா, எனக்கு அது பேசுறது கேட்கும்னு சொல்றா. நீ சும்மா ஜோக் பண்ணாத போ பாப்பான்னு சொல்லி மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த சின்ன பொண்ணு அவங்க தாத்தா கையில இருக்க அந்த செடியை பிடுங்கி கீழே போடுறா. அது உடஞ்சதா அவ சொன்ன மாதிரி அதுல ஒரு பூச்சி இருக்கு. இப்ப தாத்தா மறுபடியும் அந்த செடியை எடுத்து வேற ஒரு தொட்டியில நட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த குட்டி பாப்பா அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்துறா. உடனே அந்த செடி உயிர் வந்துடுது. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒரு இலை விழுது. அது இலை மொத்தமும் தங்கமா மாறி இருக்கு.
பார்த்தா
மொத்த செடியுமே தங்கமா ஆயிடுது. இதை பார்த்தா அந்த தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடனே அவரோட பேத்தி கிட்ட ரொம்ப நன்றிமான்னு சொல்றாரு.
ஒண்ணு
இப்ப அந்த பாப்பாவுக்கு இந்த சக்தி மட்டும் இல்லாம அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுங்கிறதும் முன்னாடி நாளே தெரியும்.
சொல்றாரு.
அடுத்த நாள் அவரோட தாத்தா ஸ்டாக் மார்க்கெட்ல பெரிய அளவுல பணத்தை இழந்து அவருக்கு உடம்பு சரியில்லாம அங்கேயே இறந்து போற மாதிரி ப்ரெடிக்ட் பண்றாரு. அதே நேரத்துல தாத்தா கிட்டேயும் ஒருத்தர் வந்து நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட் போகணும், கொஞ்சம் ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதே
உடனே அந்த குட்டி பாப்பா நானும் வரட்டுமா தாத்தான்னு கேக்குறா. அவரும் சரி வாமான்னு சொல்லி கூட்டிட்டு இப்ப அங்க போனது எல்லாரும் ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டாக்கை வாங்க சொல்றாங்க.
போறாரு.
ஆனா அந்த குட்டி பொண்ணு மட்டும் தாத்தாக்கு அதுல ஏதோ ஒண்ணு சொல்றா. உடனே அந்த தாத்தா இருக்கத்திலேயே ரொம்ப மட்டமான ஒரு ஸ்டாக்கை வாங்குறாரு. அதுவும் அஞ்சாயிரம் டாலர் கொடுத்து வாங்குறாரு. எல்லாருமே ஏன் உங்களுக்கு பைத்தியம் முடிச்சிச்சா அதை போய் வாங்குறீங்கன்னு கேக்குறாங்க. ஆனாலும் அவர் கேட்காம இன்னொரு அஞ்சாயிரம் டாலருக்கும் சேர்த்து வாங்குறாரு.
இப்ப
அபிஷியலா ஸ்டாக் மார்க்கெட் அனௌன்ஸ் பண்றாங்க. பார்த்தா அவங்க சொன்ன மட்டமான ஸ்டாக் தான் இருக்கத்திலே ஹை பிரைஸுக்கு போகுது. அவங்க மட்டமான ஸ்டாக்னு சொன்ன ஸ்டாக் தான் இருக்கத்திலே ஹை வேல்யூக்கு போகுது.
அவங்க
அவங்க சொன்ன நல்ல கம்பெனியோட ஸ்டாக் இருக்கத்திலே மட்டமான ரேஞ்சுக்கு வந்துருது. இப்போ ஒரே நாள்ல தாத்தா பெரிய கோடீஸ்வரனாவே ஆயிடுறாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.